மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம். கவனம் கவனம் கவனம். Okay, your time start now.
Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Jallikattu king Salem 5 road Bala அவரது மாரி காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாடி சுவாமி துணையோட நாகாரம்மாள் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக GM Udaya brothers Munichalai Ashok Sarath Vathiyar புகழ்காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
உசிலம்பட்டி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சார் சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேலம் ஜல்லிக்கட்டு கிங் 5 ரோடு பாலாவரது மாரி காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ராக்கி சார்பாக ஏ வல்லாள பட்டி வெள்ளி மலையாண்டி சாமி துணையோடு நாகமால் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணியினுடைய ஆட்ட நாயகன் ஜாக்கி நினைவாக ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை பசுமணவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மதுரை மாநகரா சேலம் புற நகரா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்?
அண்ண நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சேலம் ஜல்லிக்கட்டு கிங் 5 ரோடு பாலாவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கடவுளை தொட்டு வணங்கி கலராடு உடையணிந்த கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விளைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு ஆனந்த முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்தோடை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா, மண் கிளறும் 2 கொம்புகளா, மண்ணெடுத்து கை தைக்கும் 18 கைகளா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு இளையராஜா மகன் ஆனந்த முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துடைய சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியான திருப்புவன ஒன்றிய வடுகன்குளம் மண்ணிலே புரட்டாசி பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சேலம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு கிங் 5 ரோடு பாலா அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஏ வல்லாளபட்டி வெள்ளிமலையாடி சுவாமி துணையோடு நாகாரம்மாள் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு ராக்கி பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு
பணமரத்தால் பாண்டி அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துட்டிப்பான வீரர்கள்.
சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலோ
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
ஈழம் கோட்டி மண் தேவும் தெய்வ அருள்வாக்கு திளைத்தீடா.
காலையா
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டு நரிகளா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திடா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேலம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, பசுமோன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை பசுமோன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு இளையராஜா மகன் ஆனந்த முருகன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு பலவர்தான் பாண்டியவர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடுகன்குளம் நாடு ராக்கி பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காலையா,
துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா சேலம் புற நகரா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்க மருந்த
ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்தினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா
சேலம் புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
அறிவுள்ள 9 பணங்காட்டு நரிகளா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா.
இருவிழி ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் ராமு முருகேஷ் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட பழங்காநத்தம் ராம் முனிக்கே சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண்
மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடி,
அப்ப சப்ஸ்டியூட் உட்காருங்க. இப்ப சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருக்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரன் ஓக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்க போவது மதுரை மாநகரா?
இல்லை சேலம் புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே சப்ஜூட், அண்ணே வல்லாளப்பட்டி சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் சீட்டியடிய கைதட்டு வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாறு.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் மல்லி சப்ஜெக்ட் உட்காருங்க. சப்ஜெக்ட் நீங்க உட்காருங்கண்ணே. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சப்ஜெக்ட் நீங்க உட்காருங்க. அண்ணே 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 நீங்க உட்காருங்கண்ணே. கைது கட்டிருக்கண்ணே. அண்ணே நீங்க உட்காருங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. வந்து நீங்க உட்கார்ந்து சீட்டியடிய கைதட்டு வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம ஊக்கம
அண்ணே அண்ணே உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் சக்தி அண்ணே உட்கார வைங்க. சீட்டியடிய கைதட்டு வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி விளக்கு பெருமை சதிரவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
வறுமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சேலம் ஜல்லிக்கட்டு. ஒரு ஆள் காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கலாம். அப்போ யாருக்கு முதல்ல சப்ஜெக்ட் இறங்கிருக்கீங்களா? இல்ல இல்ல, ஓகே. நேரங்கள் நெருங்கி விட்டன. மத்தால உட்காரு, மத்தால உட்காருங்க. அப்ப மத்தால உட்காருங்க. மத்த சப்ஜெக்ட்ல உட்காந்துருப்ப அண்ணே சப்ஜெக்ட் இருந்தா உட்காந்து சீட்டி அடிக்குங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
அண்ணே அவரை ஏன கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உட்காருங்களே. விளையாடுற தவிர சீட்டி அடி கைதட்டி வீரத்தை நிலையாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
அப்போ காயம்பட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் ஒரு பேர் ஒரு ஆள் அவர் இறங்க முடியாது. ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை அண்ணே மத்தால உட்காருங்க, மத்தால உட்காரு. அப்போ நீங்க சப்ஜெக்ட் இங்க உட்காருங்க. அப்போ நீங்க உட்காருங்க. அப்ப சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களில் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாடுபடி விளக்கு பெருமை சதிடவா.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது சேலம் புற நகரா.
நாளைய வரலாறு மதுரை மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சேலம் 5 ரோடு ஜல்லிக்கட்டு கிங் பாலா அவரது மாரி காலை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்த மேல நாடிய வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி சுவாமி துணையோடு நாகாரம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை செதிடவா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நான் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதைக்கு 18 கையிலான சப்ஜூட் உட்கார்ந்து சீட்டி அடிங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரருக்கு பெருமை செதிடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி விளக்கு பெருமை செதிடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா.
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையாய். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
அண்ணே சப்ஸ்டியூட், அண்ணே சப்ஸ்டியூட் அடுத்து சொல்ல மாட்டேனே. ஆரவாரம் பண்ண கூடாது, உங்களுக்கு விதிமுறை தெரியும். அடுத்து ஆரவாரம் பண்ண கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி விளக்கு பெருமை செதிடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
வரலாறு இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, வீரத்தை நிலைநாட்டில லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
இல்லை வேங்கைக்கா என கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி விளக்க பெருமை சதீதவா.
ஜல்லிக்கட்டு கிங்கு சேலம் 5 ரோடு பாலா அவரது மாரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. மாட்டின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.